மக்களே வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் ஊரில் சாரல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. குளிரோடு சேர்ந்த சாரல் மழை. எத்தனை பேருக்கு இந்த சாரல் மழை பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ பற்றி புரியும். பாருங்கள் எப்படி மழை பெய்யுது பாருங்கள். தெருவெல்லாம் வெறிச்சோடி கிடக்கு. சாரல் மழை தான். பொங்கல் முன்னாடி சாரல் மழை பெய்யுது பாருங்கள். தூறல் தான் மழைன்னா சொல்லுவாங்களோ, சாரல் தூறல் தான். எனக்கு இந்த மழை தான் பிடிக்கும். ரொம்ப பெஞ்சா பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, எங்கேயும் வெளில போக முடியாது, வர முடியாது, கரண்ட் இருக்காது, டிவி இருக்காது, கேபிளை கட் பண்ணிடுவாங்க, டவர் கிடைக்காது. செல்ஃபோனில் வீடியோ பார்க்கணுன்னா, செல்ஃபோன் பார்க்கணுன்னா, இது மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது மழையில். இந்த மாதிரி சாரல் மழைன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. நானே நனைஞ்சிக்கிட்டு தான் பஸ்ட்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் தான் குடை எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இந்த கம்பி துணி காய வைக்கிற கயிறில் எவ்வளோ அழகாக மழைத்துளி பாருங்கள். கொடையில் பாருங்கள் மழைத்துளி. இதமான சாரல் மழை எங்கள் ஊர் கடலூரில் பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் ஊரில் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? உங்கள் ஊரில் மழை இருக்கா, சாரல் மழை இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு மழை பிடிக்கணும் கமெண்டில் சொல்லுங்கள். நான்லாம் ஒரு வீடியோ பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுவேன், கமெண்ட்டும் பண்ணுவேன். நீங்கள் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஷீட்டில் மழை துளி விழுது பாருங்கள். ரொம்ப மழையில் சாரல் மழை தான். மரம் செடி கொடிகள்லாம் அப்படியே குளிச்சு குளிச்சு கொழுத்து நிற்கிது பாருங்கள். பச்சை பச்சேன்னு இருக்கு பாருங்கள். பொங்கலுக்கு முந்தைய மழை. உங்களுக்கு மழையான்னு தெரில. இப்போ மணி சாயந்தரம் 5 மணி மாதிரி இருக்குது. காலையில் 10 மணி வந்து சாயந்தரம் 5 மணி மாதிரி இருக்குது. பாருங்கள் மழைத்துளி. மரம்லாம் பாருங்கள், மேலே ஷீட்டில் பாருங்கள். நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் மழை இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சொல்லுங்கள். என் வீடியோவை ஒன் பை ஒன்னாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அழகான இதமான சாரல் மழை. மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தான் குடை எடுத்துகிட்டு வந்தேன். இதுக்காகவே ஒரு லைக் கொடுங்க. வளர்ந்து வரும் யூடியூபரை சப்போர்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோ வியூஸ் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரில, என்ன மிஸ்டேக்குன்னு தெரில. நானும் என்னால் முடித்த வீடியோவை எடுத்து போட்டுட்ருக்கேன். இதோ பாருங்கள், கம்பியில் கொடி கம்பியில் மழைத்துளி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக ஒயர் கம்பி பாருங்கள். கிரவுண்ட் அது எல்லாம் பாருங்கள், வெறிச்சோடி கிடக்கு. தெருவே வெறிச்சோடி கிடக்கு பாருங்கள். ஆடு மாடு கோழி எதுவுமே இல்லை பாருங்கள். மனுஷன்தான் இல்லைன்னு பார்த்தா ஆடு மாடு கோழி எதுவுமே இல்லை பாருங்கள். மாடுகள்லாம் புல் தின்ன வந்து காஞ்சு போயிருந்தது. இப்போ பாருங்கள், மழை துளி வந்து ஈரம் பண்ணி விட்டுருச்சு. எப்படி இந்த வீடியோன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இதோ பாருங்கள், டவர் அது செல்ஃபோன் டவர் அது.
இதான் ரோடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பற்றி உங்கள் கருத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். மக்களை, எப்படி இருந்தது இந்த வீடியோ? பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye friends.